பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
நம்ம அக்ரிவேர்ல்டில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. அதோடைய யூனிக்னஸ் என்ன, என்ன மாதிரி விஷயம்லாம் பண்ணுங்க?
ஆமாம் பிரதர், கண்டிப்பாக இதை ஃபஸ்ட்டு சொல்லியாகணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உட்சிப்பர். இந்த உட்சிப்பருமே பார்த்தீங்கன்னா பதினாறு ஹெச்பியில் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைம் நம்ம தான் பிரதர் அறிமுகப்படுத்திருக்கோம். நம்ம அக்ரிவேர்ல்டு நிறுவனம் தான் ஃபஸ்ட் டைம் அறிமுகப்படுத்திருக்கோம். எதுக்காக ஒரு விவசாயிக்கு வந்து உட்சிப்பர்லாம் பயன்படும் அப்படின்னா, நம்ம வந்து தோட்டக்கழிவு எல்லாமே உரமாக்கி விவசாயத்தை வளமாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு விவசாயி வீட்லையுமே வரக்கூடிய காலங்களில் wood chipper கண்டிப்பாக இருக்கணும் பிரதர். இதால் என்ன மாதிரியான பயன் இருக்குது அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம தென்னை மரம் தோப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் வந்து தோட்ட கழிவுகள் நிறைய இருக்குது. இப்போ தென்னை மட்டை வந்து மடி அடிமரத்தோட மட்டை, தேங்காய் உரி மட்டை, அதுக்கப்புறம் வந்து இப்போ நிறைய வந்து மரமெல்லாம் நம்ம வந்து பயிர் பண்ணுறோம்.
ம்
அதோட கிளையெல்லாம் நம்ம வந்து பிரான்ச்சஸ் கட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஸோ அதோட கழிவு எல்லாமே அப்புறப்படுத்துறது பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்படி அப்புறப்படுத்தினாலுமே நம்ம வேஸ்ட்டாக ஆயிருச்சு அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லாத சாம்பலாக போயிடும் பிரதர். இப்போ இதுலேயே நம்ம வந்து உட்சிப்பரை பயன்படுத்தும் போது என்னன்னா, நம்ம தோட்ட கழிவு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சாப் பண்ணி உரமாக பயன்படுத்தும் போது ஒன்று தோட்ட கழிவுகளை ஈஸியாக அப்புறப்படுத்திக்கலாம். ரெண்டாவது ஒரு விஷயம், காட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா நிறைய உரமாக வந்து கிடைக்குது பிரதர். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இதில் உரம் தூளாக்கக்கூடிய துகள்கள்லாம் எடுத்து மரத்தை சுற்றி நம்ம மல்ச்சிங்காக பயன்படுத்தும் போது ஃபஸ்ட்டு விஷயம் களையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் முடியும். ஏன்னா இன்றைக்கி இருக்க விவசாயத்தில் மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா நம்ம வந்து களையை கண்ட்ரோல் படுத்துறது தான்.
ஆமாம்,
ஸோ அப்போ அந்த களையை கண்ட்ரோல் படுத்துறதுக்கு நம்ம இந்த மல்ச்சிங்கை பயன்படுத்தும் போது களையோட வளர்ப்பும் வந்து, அதாவது களை வளர்றதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிரும். அதே சமயம் நம்ம வந்து அதுக்கு இரிகேஷன் தண்ணி விடுறோம் அப்படின்னா தண்ணியும் சீக்கிரமாக ஆவியாகிறது குறைஞ்சிரும் பிரதர்.
ஈரத்தன்மையை தக்க வச்சுக்கும்.
ஈரத்தன்மை வந்து ரொம்ப தக்க வச்சுக்கும் இது. ஸோ இப்போ ஒரு உட்சிப்பரால் இவ்வளோ பயன்பாடு இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா விவசாயிட்டுமே இருக்கணும் பிரதர். இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நம்ம அறிமுகப்படுத்துறதுக்கான அக்ரிவேர்ல்டோட மிகப்பெரிய கார் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, இனி வரக்கூடிய காலங்களில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கணும். எப்படி நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஒரு ஒரு கம்பெனியோ ஒரு பர்சனாக போய் ஒட்டுமொத்தமாக இயற்கை விவசாயத்தை வந்து நம்ம ஊக்குவிக்க முடியும் அப்படின்னா, இயற்கை விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே தங்களோட தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய இடுபொருள், அதாவது கழிவுகளை எல்லாம் வச்சு இடுபொருள் தயாரித்து அவர் பண்ணார் அப்படின்னா விவசாயத்தோட உற்பத்தி செலவை குறைக்க முடியும். தாராளமாக இன்னைக்கு உற்பத்தி செலவை குறைச்சாலே இன்னைக்கு விவசாயத்தில் நம்ம வந்து சாதிக்க முடியுங்கிறது தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அவர் தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா கழிவுகளையுமே உரமாக்கி அவர் இடுபொருளாக பயன்படுத்தும் போது அவருக்கு இடுபொருள் வாங்கக்கூடிய செலவும் குறையும். அதோட உற்பத்தி செலவு குறையும் போது கண்டிப்பாக அவர் வந்து விவசாயத்தை லாபகரமாக நடத்த முடியும் பிரதர். ஸோ அந்த ஒரு மெயின் காரணத்துக்காகவே நம்ம வந்து படுத்திருக்கோம். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ், இப்போ மற்ற எல்லா கம்பெனியுமே நிறைய நம்ம நிறுவனத்தில் வந்து நம்ம வந்து wood chipper எல்லாமே பார்த்துருப்போம். மற்ற கம்பெனியில் கொடுத்துருக்கக்கூடிய உட்சிப்பருக்கும் நம்ம அக்ரிவேர்ல்டு அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய உட்சிப்பருக்கும் என்ன ஒரு மெயினான ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட் டைம் பதினாறு ஹெச்பியில் ஒரு பெட்ரோல் இன்ஜின் அறிமுகப்படுத்திருக்கிறது நம்ம அக்ரிவேர்ல்டு நிறுவனம் மட்டும்தான் பிரதர். இதுக்கு முன்னாடி மற்ற நிறுவனம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஹெச்பி, அதிகபட்சம் பதிமூணு ஹெச்பி வரைக்குமே பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மட்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு ஹெச்பியில் பண்ணியிருக்கோம். நம்ம மட்டும் எதுக்காக பதினாறு ஹெச்பி நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தென்னை மரத்தோட அடிமட்டையெல்லாம் போடுறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு பதிமூணு ஹெச்பி பதினோரு ஹெச்பி எடுத்தீங்க அப்படின்னா லோடு வாங்கும் பிரதர். இப்போ அந்த மாதிரி லோடு வாங்காமல் எவ்வளோ பெரிய லோடு நம்ம கொடுத்தாலுமே அதை எல்லாமே வந்து சாப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெச்பி கூட இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பதினாறு ஹெச்பியில் கொடுத்துருக்கோம். இதில் அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம இதில் வந்து ரெண்டு ரொட்டேட்டிங் பிளேடும் ஒரு ஃபிக்ஸ்டு பிளேடும் கொடுத்துருக்கோம். ஸோ இதனால என்ன யூஸ் அப்படின்னா ரொம்ப ஒரு கால் இன்ச்சுக்கும் கம்மியான அளவில் தென்னை மட்டை எல்லாமே நம்ம வந்து பொடியாக வந்து தூள் பண்ணிக்க முடியும் பிரதர். ஸோ அது இல்லாமல் நம்ம அக்ரிவேர்ல்டோட wood chipper எப்படி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஈஸியாக ரொம்ப காம்பேக்ட் டைப்பில் எந்த விவசாயியும் எப்படிப்பட்ட தோட்டமாக இருந்தாலுமே அவர் ஒரு ஆளே அங்கிருந்து நம்ம வந்து மூவ் பண்ணி கேரி பண்ணிட்டு போகிற அளவுக்கு ஈஸியாக டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஆளே ஈஸியாக இந்த wood chipper பொறுத்த வரைக்கும் நம்ம தாராளமாக இழுத்துட்டு போய் பண்ணிக்கலாம் பிரதர். ஸோ இந்த அளவுக்கு ஒரு wood chipper அறிமுகப்படுத்திருக்கிறோன்னா ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு அட்வான்டேஜ் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம அக்ரிவேர்ல்டு நிறுவனம் தான் ஃபஸ்ட் டைம் அறிமுகப்படுத்துகிறோம் பிரதர். இதில்
இதுக்கான மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குங்க?
பிரதர் இந்த wood chipper பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் அப்படின்னா ஒன்றே ஒன்று இன்ஜின் ஆயில் மட்டும் நம்ம ப்ராப்பராக மாற்றிக்கிற மாதிரி இருக்கும் பிரதர். ஸோ இதோட இன்ஜின் ஆயிலோட குவான்டிட்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிட்டர் டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஆயில் போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு புது இன்ஜின் சீட்டிங் ஆகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு மூணு மணி நேரம் ஐடியலில் வந்து நம்ம புது இன்ஜின் வாங்குறீங்க அப்படின்னா ஐடியில் மூணு மணி நேரம் ரன் பண்ண சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒரு இருபது இருபது மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு ரெண்டு டைம் நம்ம இன்ஜின் ஆயில் மாத்திர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பது மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு எண்பது மணி நேரம், அதுக்கப்புறம் எண்பது மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றினா போதும் பிரதர். இதுக்கு பொறுத்த வரைக்கும் மெயினாக வந்து இதுதான் வந்து இன்ஜினோட மெயின்டெனன்ஸ். அதுக்கப்புறம் இந்த உட்சிப்பரில் எந்த மாதிரியானதெல்லாம் போடக்கூடாது. இப்போ நம்ம உட்சிப்பரை பொறுத்த வரைக்கும் எல்லா கழிவுகளையும் நம்ம வந்து அரைக்கலாம்னு சொல்லியிருந்தோம். எந்த மாதிரியான கழிவுகளை நம்ம அரைக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறோம். ஸோ இப்போ வாழை மரமெல்லாம் பச்சை மரமாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக போடலாம், பச்சை மட்டை போடலாம். இதுவே பார்த்தீங்கன்னா வாழை மரத்தில் வரச்சருவு இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான சருவெல்லாம் விட்டிங்க அப்படின்னா பிளேடுக்கு சைடில் போய் சுற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி சுற்றுச்சுன்னா லோடு வாங்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பேரிங் ஏதாவது தேய்மானம் சீக்கிரம் தேய்மானம் ஆகலாம். ஸோ எதெல்லாம் நூல் மாதிரி போய் சுற்றிக்குமோ அந்த பொருள் எல்லாமே இதில் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது பிரதர். இதில்
சுற்றிக்கிச்சுன்னா என்ன பண்ணணுங்க?
நம்ம இதை வந்து ஈஸியாக கழட்டிக்கலாம் பிரதர். இப்போ இதில் சுற்றி அப்படி ஒரு வேலை விட்டுட்டாங்க அப்படி எதாவது நடந்தாலுமே அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த இன்புட் ட்ரேவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு போல்ட்டு இங்கே கொடுத்துருப்போம் பிரதர். ஸோ இந்த ரெண்டு போல்ட்டை மட்டும் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இன்புட் ட்ரேவை அப்படியே நீங்கள் மேலே தூக்கிக்க முடியும்.
ம்
தூக்கிட்டு நம்ம அப்படியே அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஒரு மெயின் இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் கொடுக்கும்போது நூல் மாதிரி சுற்றிக்கக்கூடிய எந்த பொருளையுமே உள்ளே விடக்கூடாது. அதே போல் இப்போ தென்னை மட்டை வந்து கச்சை பச்சை மட்டையும் நீங்கள் விடலாம், காஞ்ச மட்டையும் விடலாம். இதே மழையில் நனைஞ்சு ஊறி நவுத்து கிடக்குது அப்படின்னா அந்த மட்டையை விடக்கூடாது பிரதர்.
இந்த wood chipper வந்து அசம்பிள் பண்ணி தான் வருங்களா, நம்ம தான் அசம்பிள் பண்ணிக்கணுங்களா?
எப்படி வேணாலுமே அனுப்பலாம் பிரதர். அது வந்து கஸ்டமரோட கன்வீன்ஸு. ஸோ இப்போ நாங்கள் பாக்ஸ் பண்ணி அனுப்புகிறோம். அதாவது எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வரும்போது எதுவும் கொஞ்சம் டேமேஜ் இல்லாமல் ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் எனக்கு அப்படியே வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே உட்டன் பாக்ஸில் அப்படியே ஃப்ரெஷ் பீஸாகவும் எடுத்துக்கலாம் பிரதர். உட்டன் பாக்ஸ் அப்படியே நாங்கள் அனுப்பும்போது எப்படி பேக் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு உட்டன் பாக்ஸ் எடுத்துட்டு இந்த உட்சிப்பரை பொறுத்த வரைக்குமே இன்ஜினே எல்லாமே அசம்பிள் பண்ணியிருப்போம். இந்த இன்புட் ட்ரேவுமே இந்த அவுட்புட் வரக்கூடிய இந்த ட்ரேவும் பார்த்திங்க அப்படின்னா அசம்பிள் பண்ணாமல் தனியாக கழட்டி வச்சிருப்போம். ஸோ நீங்கள் அங்கே எடுத்து அசம்பிள் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை மட்டும் அசம்பிள் பண்ணணும். அதுக்கான ஒர்க்கிங் வீடியோஸ், டெமோ வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருவோம். எப்படி அசம்பிளிங் பண்ணுறதா வீடியோ கொடுத்துருவோம். இல்லை என்னால் அதுவும் அசம்பிள் பண்ண முடியாது, நீங்கள் இங்கேயே எனக்கு செக் பண்ணி எல்லாமே அசம்பிள் பண்ணி அனுப்புன்னு சொன்னீங்கனாலுமே இங்கே கம்ப்ளீட்டாகவே அசம்பிள் பண்ணி இங்கே நாங்கள் பெட்ரோல்லாம் போட்டு இன்ஜின் செக் பண்ணிட்டு அது கித்தான் சாக் ராப் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சு கொடுத்துருவோம். கன் கஸ்டமரோட கன்வீன்ஸ்.
மெயின்டெனன்ஸ்ன்ற பார்ட்லிங்க இந்த ரன்னிங் கண்டிஷனில் அடிக்கடி இதை வச்சுருக்கணுங்களா?
ஆமாம் பிரதர், கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் ரன்னிங் கண்டிஷன் அப்படிங்கிறது மாஸ் பெட்ரோல் இன்ஜின் அப்படிங்கிறனால அட்லீஸ்ட் மாசத்தில் ஒரு தடவையாவது நம்ம இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போ உங்களுக்கு இன்றைக்கி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு தடவை நம்ம தோட்ட கழிவெல்லாம் வந்து தூளாக்கிட்டு அப்படின்னா அடுத்த மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கும். அப்படி இருக்கிற டைமில் நம்ம இன்ஜினை வந்து அப்படியே ஓட்டாமல் கொண்டே வைக்காம அட்லீஸ்ட் மாசத்தில் ஒரு தடவை ஒரு அஞ்சு நிமிஷமாவது இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்டு நம்ம லோடு கொடுக்கலினாலுமே ஃப்ரீயாக இன்ஜின் ஓட விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா இன்ஜின் வந்து நாளைக்கு எந்த ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எந்த ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள் இஷ்யூமே வராமல் இருக்கும் பிரதர். ஸோ அது மெயின்டெனன்ஸ் எந்த இன்ஜின் எடுத்தாலும் சரி, இது உட்சிப்பன் கிடையாது, பெட்ரோல் இன்ஜின் டீசல் இன்ஜின் எந்த இன்ஜின் எடுக்கிறீங்களாலுமே மாசத்தில் அட்லீஸ்ட் ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ரன் பண்ணுறது இன்ஜினோட லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணும் பிரதர் உங்களுக்கு.
இதோடைய சிசி எவ்வளோங்க இது?
இது நானூற்றம்பத்தொம்போது சிசியில் டிசைன் பண்ணியிருக்கோம் பிரதர். இது
ஓகே, காஸ்ட்டுங்க,
ஸோ இதோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் ரூபா வருங்க பிரதர்.
இந்த ப்ராடக்டோடைய வாரண்டிங்க,
ஸோ இதுக்கு வந்து ஒன் இயர் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம் பிரதர். ஸோ அது இன்ஜின் வாரண்டி என்ன வாரண்டி அப்படின்னா மேனுஃபேக்சரிங் கம்ப்ளைண்ட் எரர் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே கிளைம் ஆகும். ஸோ இதுக்கு எது வாரண்டி வராதுங்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ இதுக்கு பிளேடுக்கு வாரண்டி வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேரிங்க்கு வாரண்டி வராது. ஏன் பிளேடுக்கு வாரண்டி வராது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம மட்டை எடுத்து விட்றோம், அது கூட ஏதாவது அருவாளோ கம்பியோ ஏதாவது ஒரு பொருள் போய் பிளேடு உடையுது அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து நம்ம வாரண்டி கிளைம் ஆகுது. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வாரண்டி கிளைம் வரும். ஏன்னா நான் ஏன் இதுக்கு வாரண்டி கிளைம் ஆகாத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் அப்படின்னா நிறைய நிறுவனங்கள் வந்து எல்லாமே வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து கேட்கும்போது சரி இந்த ப்ராப்ளம் வாரண்டியில் கிளைம் ஆகாது, இது இந்த மாதிரியான ப்ராப்ளம் மட்டும்தான் வாரண்டியில் கிளைம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ மிஷினை எடுக்கும்போதே முன்னாடியே சொல்லி கொடுத்துட்றேன், மேனுஃபேக்சரிங் இஷ்யூ எதுவாக இருந்தாலுமே ஒன் இயர் கம்ப்ளீட் வாரண்டியில் நாங்கள் கிளைம் பண்ணி கொடுத்துருவோம். ஏதாவது உங்களுக்கு ஹியூமன் எரர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா அது மட்டும் நீங்கள் பே பண்ணி தான் எல்லாமே சர்வீஸ் பண்ணிக்கலாம். பட் அதுக்கான சார்ஜ் என்னவோ நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் பிரதர்.
இதோடைய சேஃப்டி பர்பஸ்க்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நம்ம பண்ணிக்கணுங்க?
ஸோ இதோட சேஃப்டி பர்பஸ் பார்த்தீங்கன்னா பிரதர் என்ன மாதிரி மெயின்டைன் எப்படியெல்லாம் நம்ம சேஃப்டியாக இருந்துக்கூட அப்படிங்கிறத நம்ம இங்கேயே கொடுத்துருக்கோம் பிரதர். ஒரு கிளாஸ், ஹெல்மெட் போடுறது, க்ளவுஸ், என்னவெல்லாம் நம்ம சேஃப்டி ப்ரொடெக்ஷன் பண்ணணுமோ ஸோ அது எல்லாமே நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எமர்ஜென்சி சுவிட்ச். ஸோ இது எமர்ஜென்சி ஸ்டாப் சுவிட்ச் எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மட்டன் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா டக்குன்னு போய் உள்ள லோட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடனே இன்ஜின் ஆஃப் பண்ணுறதுக்கு ஏதாவது வேறு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய இந்த சுவிட்சை பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும் இன்ஜின் வந்து ஆஃப் ஆயிரும். அதுக்காக இங்கே ஒரு எமர்ஜென்சி நம்ம ஆன் ஆஃப் சுவிட்சும், அதாவது எமர்ஜென்சி ஸ்டாப் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். நார்மலாக இன்ஜினோட ஆன் ஆஃப் சுவிட்ச் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இது வந்து இன்ஜின் ஆன் பண்ணும்போது நம்ம இதை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். எமர்ஜென்சி ஸ்டாப் சுவிட்சுங்கிறது நம்ம இந்த இடத்துல கையில் பக்கத்துலேயே கொடுத்துருக்கோம் பிரதர்.
பிரதர், இதோடைய ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி என்ன?
ஓகே
ஒரு லிட்டர் ஃபியூலுக்கு எவ்வளோ நேரம் ஓடுங்க?
பிரதர், இதோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் பெட்ரோல் டேங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கன்சியூம் பண்ண அப்படின்னா நம்ம கொடுக்குற லோடை பொறுத்து மாறும். ஸோ அதிகபட்சம் ஒரு லிட்டர் போடுறோம் அப்படின்னா ஒரு நாற்பது நிமிஷம் வரைக்குமே ஓடும் பிரதர். இது வந்து நம்ம ரொம்ப ஹெவியான கட்டை குச்சியெல்லாம் ஓடுறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாற்பது நிமிஷம் ஓடும். இன்னும் அதை தாண்டி நம்ம லைட்டில் லோடை கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு லிட்டர் போட்டிங்கன்னா ஐம்பது நிமிஷம் அந்த மாதிரி அளவுக்குமே ஓடும் பிரதர். டிபெண்ட்ஸ் ஆன் நம்ம கொடுக்குற லோடை பொறுத்து தான் மைலேஜ் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப நன்றி பிரதர் உங்கள் டைமுக்கு. தொடர்ந்து நிறையா புது புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. அதெல்லாம் வந்து வரிசையாக நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you for time.
நிச்சயமாக பிரதர், இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த wood chipper மாதிரியே இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து விவசாயத்தை வந்து மாடர்னைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு விவசாயி வந்து தற்சார்பு வாழ்க்கைக்கு மாறுறதுக்கான என்னென்ன சாத்தியக்கூறெல்லாம் நம்மளால் ஒரு அக்ரிவால் நிறுவனத்தால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி எல்லா புது ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து அறிமுகப்படுத்திருக்கோம். அது இனி ஃபியூச்சரில் வரக்கூடிய வரல நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட் நம்ம என்ன மாதிரியான ப்ராடக்ட் வந்து நம்ம அறிமுகப்படுத்த பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ப்ராடக்ட் வந்து நேரில் விசிட் பண்ணணும், ஒரு டெமோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிங்க நேராக நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நசியனூரில் மஞ்சள் வளாகம் அப்படிங்கிற இடத்துல நம்ம அக்ரிவால் நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் நேராக நம்ம இடத்துக்கு வந்துமே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றின மேலும் தகவல் வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் பிரதர். ரொம்ப நன்றிங்க பிரதர்.